Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி பூரத்தன்று இந்த ஒரு பொருளை அம்மனுக்கு கட்டாயம் வாங்கி கொடுங்கள், வேண்டியது 100% நடக்கும். ஸோ ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான நாள், அனைவருக்கும் தெரிந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ நீங்கள் வந்து வேண்டியது 100% நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த வேண்டுதல் என்னெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறது, அதே மாதிரி விரைவில் திருமணம் நடக்கணும், இன்னும் திருமணம் ஆகலை திருமணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதே மாதிரி விரும்பிய நபரை திருமணம் செய்யணும், காதல் கை கூடணும் அப்படின்றதுக்கு எல்லாமே இந்த வேண்டியது 100% நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து பண ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, வேறு ஏதாச்சும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே தீர்றதுக்கு இந்த ஆடி பூரத்தன்று நீங்கள் ஒரே ஒரு பொருளை அம்மனுக்கு வாங்கி கொடுத்தா போதும். ஸோ இந்த பதிவில் நம்ம அம்மனுக்கு என்ன பொருள் வாங்கி தரலாம், அதே மாதிரி வீட்டில் நீங்கள் என்ன பொருள் வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம், எளிமையாக நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் 100% நடக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கிறது இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். முதல்ல நம்ம வீட்டில் எளிமையாக வழிபடுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் திருவுருவப்படம் அப்படி இல்லைனா மகாலட்சுமி தாயோட படத்தை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணி செந்நிற மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். அதே மாதிரி வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணலாம். ஸோ அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா குறிப்பாக நெய்வேத்தியமாக நீங்கள் ஒரு பொருளை வைக்கும் பொழுது உங்களுக்கு அம்மனுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி பாசிப்பருப்பு சேர்ந்து நம்ம தேங்காய் திருவள்ள எல்லாமே போட்டு செய்வோம் பார்த்தீங்களா. இந்த ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பு சேர்ந்த பாயசத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க இந்த ஒரு நெய்வேத்தியத்தை குறிப்பாக ஆடிப்பூரத்தன்று செய்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்தில் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். அப்படி எதுவுமே செய்ய முடியலனாலுமே கொஞ்சமாக கற்கண்டு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பு சேர்த்து பாயசம் செய்யும்பொழுது உங்களுக்கு இன்னுமே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும். ஸோ இதால் செய்ய முடியலனாலுமே உங்களால் என்ன எளிமையாக செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் கட்டாயமாக ஆடி பொறுத்தன்று அம்மனுக்கு வைக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது எல்லாமே வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஜாக்கெட் பிட்டு, தாலி கயிறு இது எல்லாமே வச்சு நீங்கள் வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா சுமங்கலி பெண்களுக்கு அதை தானமாக கொடுக்கறது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக நம்ம ஒரு பொருளை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வணங்கும் பொழுதுமே நீங்கள் வந்து கட்டாயமாக வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வளையல் மாலை சாற்றுவது. ஸோ அப்படி வளையல் மாலை கட்டி போட முடியலாலுமே கொஞ்சமாக வளையல் வாங்கி நீங்கள் வந்து அம்மனுடைய படத்தை கீழே வைத்துருங்க. அதையும் நீங்கள் வந்து நீங்கள் போட்டுட்டு மற்றவர்களுக்கும் தானமாக கொடுக்கலாம். அடுத்து கோவில்களில் பார்த்தீங்கன்னா விசேஷமாக மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, சந்தன காப்பு இது எல்லாமே நடக்கும். வளைகாப்பும் நடத்துவாங்க. ஸோ அப்படி நடத்தும் பொழுது அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச வளையலை வாங்கிட்டு போய் கொடுங்க. ஒரு சில கோவில்களில் வந்து அவங்களே வளையலாக கட்டி அவங்க ஒரு பெரிய ஒரு மாலையாக போடுவாங்க. ஒரு சிலர் நீங்கள் கட்டியும் எடுத்துகிட்டு போகலாம், அதையும் வந்து அம்மனுக்கு வாங்கி சாற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வளையலில் வாங்கி நீங்கள் வந்து நல்ல மாலையாக கோர்த்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், இல்லை வளையல் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். இது வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய கோவில்களை விசேஷமாக நடக்கும். அந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு செல்ல முடியலனாலுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் இந்த மாதிரி வளைகாப்பு நடத்தும் பொழுது பார்க்கலாம். அதே மாதிரி வளைகாப்பு முடிச்சதுக்கப்புறமா அந்த சாட்சி இருக்கக்கூடிய வளையல்களை எடுத்து எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது தவறாமல் அதை வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்படி போடும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை வேணும், அதே மாதிரி பிரிந்த தம்பதியர் வந்து சேரணும், நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி வேற்றுமை, அந்த கருத்து வேறுபாடு இது எதுவுமே இல்லாமல் நல்ல ஒற்றுமையாக இருக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நடக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய வளையல் வாங்கிட்டு போய் கொடுக்க முடியலனாலும் ஒரு டசன் வளையலாச்சும் வாங்கிட்டு போய் அம்மனுக்கு இந்த ஆடிப்பூரத்தன்று நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, இந்த மன உளைச்சலில் இருக்கும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து வீட்டிலேயே முறைப்படி சந்தன குங்குமம் வளைகாப்பு நடத்துவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நலங்கு வச்சு இரண்டு கைகளையும் வளையல் போட்டு முறையாக வளைகாப்பு நடத்தும் பொழுது ஒரு சில வருடங்களே 1-2 வருடங்களுக்குள்ளேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவிலேயே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வளைகாப்பு நடத்த முடியல, யாரும் வந்து பக்கத்துலலாம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வந்து கணவனே வந்து உங்களுடைய மனைவிகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் வளையல் போட்டு விடலாம். ஸோ அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வந்து செய்யலாம், உறவினர்கள் செய்யலாம். ஸோ நான் வந்து நிறைய பேர் போன வருஷமே கேட்டிருந்தீங்க, நாங்கள் ஃபாரினில் இருக்கோம், இங்கே யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, என்னுடைய கணவர் செய்யலாமான்னா கட்டாயமாக செய்யலாம். ஸோ வீட்லேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி நலங்கு வச்சுட்டு முறையாக வந்து வளைகாப்பு நடத்தி இந்த மாதிரி வளையல் போட்டு விடுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு கட்டாயமாக குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் இயருமே நான் வந்து சொல்லியிருந்தேன், நிறைய பேர் இந்த டவுட்டும் கேட்டிருந்தீங்க, அப்போவே கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஆடி பூரத்தன்று குறிப்பாக இந்த மாதிரி வளைகாப்பு நீங்கள் உங்களுக்கு செய்யும் பொழுது விரைவிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி என்ன இந்த ஆடி பூரத்தன்று ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூரம் நட்சத்திரம் அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நட்சத்திரம். பூரம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம். காதல் கை கூடணும், விரும்பிய நபரை திருமணம் செய்யணும், விரும்பிய பெண்ணை இல்லை விரும்பிய பையனை கல்யாணம் செய்யணும் அப்படின்றவங்களும் சரி, கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் நல்ல சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் விரும்பிய நபர் திருமணம் செய்கிறதுலேருந்து குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு அனைத்து விஷயங்களுக்குமே நமக்கு சுக்கிர பகவானோட அருள் தேவை. சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த இந்த பூர நட்சத்திரத்தன்று நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக அந்த நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அது கிடைக்கும். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் வந்து இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அதனால் நான் வந்து விரதம் இருக்க முடியாது, உணவு எடுத்துக்கணும்னா அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்க மெடிசன்ஸ் எடுக்கணுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து லைட்டாக உணவு எடுத்துகிட்டு அந்த மருந்துகளையும் சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து முழு மனதோடு இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச பட்சத்தில் நீங்கள் வந்து அங்கே உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கோவில்களில் குட்டி குட்டி வளையல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு, குட்டி குட்டி குழந்தைங்க வருவாங்க பார்த்தீங்களா, பெண் பிள்ளைகள் வருவாங்களா, அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து வளையல் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அம்மனே வந்து நம்ம நேரில் அவங்களுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கோவிலில் வந்து வளைகாப்பு நடத்துவாங்க. ஸோ அதற்கு நீங்கள் அங்கே போய் உட்காந்து வளையல் கட்டி கொடுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே நம்ம வளையல் வாங்கி அதை வந்து கட்டி நம்ம வேண்டுதலை சொல்லிகிட்டே அந்த வளையலை கட்டிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அம்மனுக்கு செலுத்தலாம். ஸோ இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை கட்டாயமாக செய்யுங்க. அப்படி இந்த மாதிரிலாம் செய்ய முடியலங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னால் கூடமே கொஞ்சமாக அவங்களால முடிஞ்ச வளையலை வந்து பச்சை கலரில் பச்சை நிற பட்டு துணியை வந்து நம்ம அம்மனுக்கு செலுத்துவோம் வாங்கி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆடிப்பூரத்தன்று செய்வோம். ஸோ இந்த மாதிரி பட்டு துணி எடுத்து கொடுக்க முடியல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளையல் மட்டும் வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டிய வரம் 100% உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. வீட்லேயுமே எளிமையாக பூஜை செய்யுங்க. அம்மனுடைய படம் இருந்தால், அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு நீங்கள் எளிமையாக பூஜை செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். சீக்கிரமாகவே உங்களுக்கு திருமணம் கைகூட ஆரம்பிக்கும். அதே மாதிரி விரும்பிய நபரையும் நீங்கள் வந்து திருமணம் செய்வீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கும் விரைவிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டிலேயே முடிஞ்சவங்க குங்கும அர்ச்சனை செய்யலாம். குங்கும அர்ச்சனை நீங்கள் வீட்டில் செய்ய முடியும் அப்படின்றவங்க கட்டாயமாக இந்த ஆடிப்பூரத்தன்று குங்கும அர்ச்சனை செய்யுங்க. தாழம்பு குங்குமம் வாங்கி அதை வச்சு நீங்கள் வீட்டில் அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்யும் பொழுது நிறைய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஸ்லோகம் வந்து வேண்டுமோ அந்த ஸ்லோகத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை செய்யலாம். வாய்ப்பிற்கு முடிஞ்சவங்க அர்ச்சனை செய்ய முடியும் அப்படின்றவங்க கட்டாயமாக குங்கும அர்ச்சனை செய்து பலன் பெற ஆரம்பிங்க. ஸோ தீப தூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜை நிறைவு செய்ததுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ளவுஸு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, பூ, இதெல்லாமே, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாமே வைத்து சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.